ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back. இன்னைக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்ன அப்படின்னாக்கா, ஃப்ரைடே வந்து மீலாடி நபி வந்துச்சுல்ல. ஸோ அதுக்கு வந்து நான் சாப்பாடுலாம் செஞ்சிருந்தேன். அதை தான் ஒரு வீடியோவா எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்னெல்லாம் பண்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் எல்லாமே லீவு. அதனால வந்து எல்லாருமே லேட்டா தான் ஏந்திரிச்சோம். 11 o'clock கிட்ட தான் ஏந்திரிச்சோம். ஏந்திரிச்ச உடனேயே பார்த்தீங்கன்னாக்கா, டீக்கு வந்து அடுப்புல வந்து பால் வச்சுட்டேன். டீ இல்ல காஃபி போடுறதுக்கு வந்து பால் வச்சாச்சு. ஸோ காலையில பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்யறதுன்னே தெரியல. கொஞ்சமா வந்து மொள கட்டின பயிறு இருந்துச்சு. ஸோ அத வந்து ஹஸ்பண்ட் பசங்களுக்கெல்லாம் குடுத்துரலாம். எல்லாரும் சாப்பிட முடியாது. ஸோ பசங்களுக்கும், ஹஸ்பண்டுக்கும் எல்லாருக்கும் குடுத்துருவோம் அப்படின்னு நெனச்சிட்டு இருக்கேன். அதையும் வந்து அடுப்புல வச்சாச்சு. ஃபர்ஸ்ட்டெல்லாம் வந்து தண்ணியிலேயே வந்து பாயில் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப வந்து இந்த மாரி ஸ்டீம் பண்றது பார்த்தீங்கன்னா, இந்த மொள கட்டின பயிறு ஒரு 5 மினிட்ஸ் தான். சூப்பரா வந்து நல்லா வெந்து வந்துருது. சாப்பிடறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டா இருக்குது. கண்டிப்பா நீங்களும் அந்த மாரி ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஸோ அத வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு, மொத நாள் ரைஸ்ல வந்து கொஞ்சமா தண்ணி ஊத்தி வச்சிருந்தோம். மொத நாள் தண்ணி ஊத்துன சோற வந்து நாங்க நீச்சோறுன்னு தான் சொல்றது. ஸோ அந்த நீச்சோற பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டிருக்கேன். அதே தண்ணிய ஊத்தி தான் நான் அரைக்க போறேன். அதுல வந்து கொஞ்சம் நெறையா தயிர் ஊத்திட்டு, உப்பு சேர்த்துட்டு, ரொம்ப நைஸா அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சு, நம்ம வந்து தண்ணி கலந்து குடிச்சோம் அப்படின்னா, அந்த வெயில் நேரத்துல செம்மையா இருக்கும். ஸோ அத தான் நான் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஸோ சைட் பை சைடு வந்து பாலும் ரெடி ஆயிடுச்சு. அது வந்து காஃபி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் போடப் போறேன். இந்த காஃபி மிஷின்ல வந்து நம்ம வந்து காஃபி போட்டு குடிச்சோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரா இருக்கு. முன்னாடிலாம் வந்து இது பேட்டரியில தான் வந்துச்சு. நான் பேட்டரியில தான் வாங்கி வச்சிருந்தேன். பட் இப்ப வந்து நம்ம சார்ஜ் போடுற மாரி வந்திருக்கு. ரொம்பவே யூஸ் ஆகுது. நல்லா சூப்பரா இருக்கு. நமக்கு காஃபிலாம் இதில போட்டு குடிக்கும்போது ரொம்பவே நல்லாருக்கு. ஸோ சைட் பை சைடு வந்து நான் நீச்சோறு அரைச்சு வச்சிருந்தேன்ல, அத வந்து ஒரு நல்ல பெரிய கிளாஸ்ல ஊத்தி நான் தான் குடிக்க போறேன். ஸோ ஃபரான் குட்டிக்கு எப்போதும் போல தான். அவருக்கு வந்து அந்த பயிரும் பிடிக்காது, இந்த மாரி எதுவுமே பிடிக்காது. அவன் வந்து தோசை அப்படி இல்லைனாக்கா பிரெட் தானே சாப்பிடுவான்னு நெறையா டைம் நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து பிரெட் தான் கேட்டிருந்தான். ஸோ அதனால வந்து அவனுக்கு வந்து பிரெட் செஞ்சு குடுத்துடலான்னு சொல்லிட்டு பிரெட் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் செய்ய போறேன். பள்ளிப்பாளையம் சிக்கன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் செய்றேன். பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஸோ இது வந்து எல்லாருமே செஞ்சிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 1/2 கிலோ கிட்ட நான் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன்.
1/2 கிலோவுக்கு கொஞ்சம் கூடவே தான் இருக்கும். அதில ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் வந்து உப்பு. இத சேர்த்து ஒரு 1/2 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற வச்சிடலாம். ஸோ சைட் பை சைடு வந்துட்டு சிக்கன் 65யும் செஞ்சிடலான்னு. ஏன்னா இது சம்டைம் பசங்க சாப்பிட்றாங்களா சாப்பிட்லையான்னு தெரியல. ஏன்னா நிறைய இதில் சில்லி போட போகிறோம். அதனால வந்து கொஞ்சமாக சிக்கன் 65யும் செஞ்சிடலான்ட்டு நான் ஒரு கோழி தான், அது வந்து 1.75 கிலோ இருந்துச்சு. ஸோ அதை வந்து 2ஆ பிரிச்சுட்டு அதை வந்து பாதி பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரை பண்ணுறதுக்கும், பாதி வந்து பள்ளிப்பாளையம் சிக்கனும் செய்யறதுக்கு. ஸோ இந்த சைடு வந்து தால்ச்சாவுக்கு வந்து பருப்பு வேக வச்சிடலான்னு வேக வைக்க போகிறேன். பள்ளிப்பாளையம் சிக்கன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். எந்த மசாலாவுமே இல்லங்க. ஈஸியா செஞ்சிடலாம். நான் காமிக்கிறேன். அதுக்குள்ள வந்து நம்ம வந்து ஃபிர்னிக்கு வந்து நான் ஜீரக சம்பா அரிசி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். என்ட்ட பாதாம் இல்ல. அதனால பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து முந்திரி தான் ஊற வச்சிருக்கேன். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து ஒரு கொஞ்சம் நெறையா வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு 3 பீஸ் இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சு, இத வந்து நம்ம தனியா எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு வந்து மெயின் ஐட்டமே பார்த்தீங்கன்னா, காஞ்ச மொளகா தான். காஞ்ச மொளகா ஒரு 10 மொளகா எடுத்துக்கோங்க. 10 மொளகா எடுத்துட்டு, அதில உள்ள வெரை எல்லாத்தையுமே எடுத்துறணும். நம்ம வெரையோட சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா, ரொம்ப காரம் ஜாஸ்தியாயிடும். வெரை எடுத்ததுக்கப்புறம் அதையே 2, 2 பீஸா கட் பண்ணி இந்த மாரி எடுத்து வச்சிருக்கேன். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போட சொல்லியிருந்தாங்க. நானே ஒரு யூடியூப் சேனல பார்த்து தான் செஞ்சேன். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் நெறைய ஒரு 300 கிராம் கிட்ட நான் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுப்பு ஃப்ரீயா இருக்கும்போதே ஒண்ணு ஒண்ணா செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுனால சைட் பை சைடு வந்து நான் தால்ச்சா வைக்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் தால்ச்சாவோட ரெசிபிலாம் நெறையா நம்ம சேனல்ல இருக்கு. அதனால நான் ஃபுல்லா எதுவுமே நான் காமிக்கல. ஸோ இத வந்து ஒரு சைடு வச்சுட்டு, அதுக்கப்புறம் பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். மண் சட்டியில வந்து நெறைய நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. கொஞ்சம் நெறையா ஊத்துனா தான் நல்லாருக்கு. நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சு வச்சிருக்கோம்ல அந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மொளகா அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச மொளகாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்க்கிறேன். ஸோ இதோட காரம் பார்த்தீங்கன்னா, இந்த காஞ்ச மொளகால தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மொளகா நம்ம வந்து அந்த இஞ்சி பூண்டோட நம்ம சேர்த்து போட்டிருக்கோம்ல, அதுதான் காரம். இதுக்கு மேல வேற எந்த மசாலாவுமே கிடையாது. இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நான் மஞ்சத்தூள் சேர்க்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ சைட் பை சைடு வந்து தால்ச்சாவும் ரெடி ஆயிட்டு இருக்குது. இப்ப நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல சிக்கன், அதை வந்து இந்த சின்ன வெங்காயத்துல தான் சேர்க்க போறோம். இப்போ சிக்கன் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி மட்டும் நிறைய சேர்த்துறக்கூடாது. கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்டாக்கா நம்ம வந்து இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் ட்ரையா தான் இருக்கணும். அப்பதான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட போறேன்.
ஸோ இந்த சைடு வந்து தக தகன்னு தால்ச்சா ரெடி ஆயிட்டு இருக்கு. நிஜமாவே இன்னைக்கு தால்ச்சா ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. ஒரு 2, 3 வாரம் ஆகுது நான் தால்ச்சா, நெய் சோறுலாம் ஆக்கி. இன்னைக்கு வந்து செஞ்சது பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப புடிச்சிருந்துச்சு. ஸோ ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நான் அப்படியே அடுப்புல நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு ஓப்பன் பண்றேன். ஓப்பன் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ண வேண்டாம். இது வந்து அப்படியே ஓப்பன்லயே இருந்து நல்லா அந்த தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிலேயே வந்து மல்லித்தழை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ சைட் பை சைடு வந்து ஃபிர்னியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. எப்போதுமே குக்கர்ல போடுவேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா, அடுப்புலயே வச்சாச்சு. இதில வந்து அந்த முந்திரி வச்சிருந்தோம்ல, அதையும் அரைச்சு அது கூடவே நல்லா சேர்த்துட்டேன். இப்போ பள்ளிப்பாளையம் சிக்கன் பார்த்தீங்கன்னா, சூப்பரா ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டா வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு இருக்குது. அதுதான் மெயினு. அத போடும்போது தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ ட்ரையா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் தான் செஞ்சேன். பசங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. நல்லா இல்லன்லாம் சொல்லல. எல்லாருமே சாப்பிட்டாங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். அதுக்கு நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஸோ நல்லெண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஆயில்ல வந்து அந்த தேங்காய் வந்து நல்லா கோல்டன் ப்ரவுன் வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பள்ளிப்பாளையம் சிக்கனும் ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்குது. லாஸ்ட்டா அந்த தாளிப்ப மட்டும் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிடும். ஸோ இப்போ நல்லா வந்து கோல்டன் ப்ரவுன் ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து அந்த சிக்கன்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டா மல்லித்தழை சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. ஸோ இந்த சைடு வந்து கீ ரைஸுக்கு வந்து தாளிச்சிட்ருக்கேன். லாஸ்ட்டாக தான் ரைஸு செய்கிறேன். ஃபிர்னி வந்து நான் எப்போதுமே ஃபிர்னிக்கு வந்து பாதாம் தான் சேர்ப்பேன். பட் பார்த்தீங்கன்னா, பாதாம் வந்து ஃபினிஷ் ஆனதுனால முந்திரி தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஃபிர்னி ரெசிபி இருக்குது. ஸோ அதனால நான் டீட்டெயிலாக எதுவுமே நான் காமிக்கல. ஃபிர்னிக்கு வந்து அரைச்சி சேர்க்குறதே பார்த்தீங்கன்னா, முந்திரியும் பாதாமும் தான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி சேர்க்கணும். ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் இன்னைக்கு என்கிட்ட வந்து பாதாம் இல்லாததுனால வெறும் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். நான் எப்போதுமே ஃபிர்னி செஞ்சேன்னா வெறும் பாதாமை மட்டும் தான் அரைச்சி சேர்ப்பேன். முந்திரி வந்து அந்த அளவுக்கு போட மாட்டேன். பட் இன்னைக்கு இல்லாததுனால வெறும் முந்திரி மட்டும் போட்டிருக்கேன். பட் இந்த ஃபிர்னி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரிச்சா இருக்கும். நல்லா க்ரீமியா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட ஃபேவரட் ஃபிர்னின்னே சொல்லலாம். ஸோ இதில் வந்து மில்க் மேட் சேர்த்துட்டு சுகர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் லைட்டாக ரோஸ் வாட்டர் சேர்த்துருக்கேன். இந்த ரைஸ் வேவுறது தான் நமக்கு டைம் எடுக்கும். மித்தபடி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு, உங்ககிட்ட எந்தெந்த நட்ஸ் எல்லாம் இருக்குதோ எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நட்ஸ் நிறையா சேர்த்தோம் அப்படின்னா தான் ஃபிர்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து நிறையாவே தான் சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி இந்த ஃபிர்னியில் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரை ரோஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஃபிர்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த ஃபிர்னி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நம்ம வந்து சூடாவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கோல்டாவும் சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதோட லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க.
இப்ப ரைஸும் நல்லா தம் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா, அத ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சுட்டு, தொழுதுட்டு, அதுக்கப்புறம் வந்து தான் சூடா வந்து சிக்கன் ஃப்ரை பண்ண போறேன். ஸோ எல்லாருக்கும் வந்து நல்லா சூடா இருந்தா மட்டும் தாங்க நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஆறி இருந்துச்சு அப்படின்னாக்கா, ஒவ்வொரு பீஸ் தான் சாப்பிடுவாங்க. அதனால வந்து நல்லா சூடா சாப்பிடும்போது மட்டும் தான் சிக்கனும் சரி, ஃபிஷ்ஷும் சரி ஃப்ரை பண்ணி குடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ லாஸ்ட்டா வந்து சிக்கன ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியது தான். இன்னைக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா சூப்பரான கீ ரைஸ், ஜீரக சம்பாவுல ஆக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எல்லா காய்கறியும் போட்டு தால்ச்சா வச்சிருக்கேன். தால்ச்சா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பள்ளிப்பாளையம் சிக்கன். ஃபிர்னி ஃபிர்னி வந்து நான் மிக்ஸ் பண்ணல. அப்படியே வந்து அந்த ட்ரை ரோஸ்ட் போட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை. ஸோ எங்களோட மீலாடி நபி ஃபுட்டு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நெனைக்கிறேன். கண்டிப்பா புடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.